Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இரத்த புற்றுநோயை குணமாக்கும் சக்தி இந்த சிறு புல்லுக்கு உண்டு. எப்படி தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நாம் நம் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க பல வகையான உடற்பயிற்சிகள் மற்றும் உணவு பழக்க வழக்கங்களை செய்து வருகிறோம். அதுவும் இந்த மழை காலத்தில் இந்த உடல்நல பிரச்சனைகளை போக்க பலருமே பலவிதமான ஜூஸ்களை அருந்துவார்கள். அதில் அருகம்புல் ஜூஸ் பற்றியும் அதன் நன்மைகள் என்னென்ன என்பது பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அருகம்புல் ஆரோக்கியத்திற்கு பல வழிகளில் பயனுள்ளதாக இருக்கும். இதனை குடிப்பதனால் உடலில் உள்ள புற்றுநோய்கள் குறையும் என ஆயுர்வேத மருத்துவர்கள் சொல்கிறார்கள். மேலும் இந்த ஜூஸ் குடிப்பதால் இரத்தத்தில் உள்ள புற்றுநோய் செல்கள் குறைந்து இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இந்த அருகம்புல்லில் vitamin A, vitamin K, vitamin C, vitamin E விட்டமின்கள் அதிகம் இருக்கிறது. ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு இரத்த அழுத்தம், இரத்த சோகை, ரத்தம் தொடர்பான நோய்களை இது குணமாக்கி விடுகிறதாம். இந்த அருகம்புல் சாறு கூட எங்கும் கிடைக்காது. ஒரு சிலர் மட்டுமே பெறுகின்றார்கள். அந்த ஜூஸை அருந்துபவர்களுமே உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது என்கிறார்கள். அருகம்புல் வேர், இலை உட்பட அனைத்து பாகமுமே மருத்துவ குணம் உடையவை. இதிலிருந்து பெறப்படும் ஒரு விதமான அல்கலாய்ட்ஸ் வைரஸ் என்ற நுண்ணுயிரி அழிக்க வல்லது. சிறுநீர் பையில் உள்ள கல், உடல் வீக்கம், குழந்தைகளுக்கான நாள்பட்ட சளி தொல்லை, மூக்கில் இரத்த கசிவு, ஜலதோஷம், வயிற்றுப்போக்கு, கண் பார்வை கோளாறுகள், மூளையில் ஏற்படும் இரத்த கசிவு போன்ற நோய்களுக்குமே இந்த வேர் ரொம்ப சிறந்தது என்று சொல்கிறார்கள். உடல் எடை குறைய, கொலஸ்ட்ரால் குறைய, நரம்பு தளர்ச்சி நீங்க, இரத்த புற்றுநோய் குணமடைய, இருமல், வயிற்றுவலி, இரத்த சோகை, மூட்டு வலி, இதய கோளாறு, தோல் வியாதிகள் போன்ற அனைத்து நோய்களுக்குமே இந்த அருகம்புல் ஒரு சிறந்த மருந்தாக சொல்லப்படுகிறது. இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கவும் இரத்தத்தில் உள்ள விஷத்தன்மை வெளியேற்றுவதிலுமே அருகம்புல் ஜூஸ் திறமையானது. அருகம்புல் சாறு, தேங்காய் எண்ணெய் இவைகளை சம அளவு சேர்த்து தைலமாக காய்ச்ச வேண்டும். பின்னர் ஆறாத ரணம், படை, சொறி சிரங்கு, வறட்டு தோல் போன்ற தோல் நோய்களுக்கு தொட்டு போட அவை விரைவிலேயே குணமாகுமாம். தேவையான அளவு அருகம்புல் சேகரித்து சிறிதளவு மஞ்சள் சேர்த்து பசையாக அரைத்து உடலில் தேய்க்க வேண்டும். 1 மணி நேரம் ஊறிய பின்னர் குளிக்க வேண்டும். உடல் அரிப்பு குணமாக இதனை தொடர்ந்து செய்து வரலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.